Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடேயில் வந்து நான் ஒரு மணிக்கு மேலே என்னென்ன விளாக், என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறேன் அப்படின்னு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ தான் நான் வந்து படித்து முடித்தேன். எதுக்காக படிக்கிறேன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்காக தான். சரி, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக படித்தேன். ஸோ மணி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை ஆயிடுச்சு. சரி வாங்க, இதுக்கு மேலே வந்து வீட்டில் உள்ள வேலைகளை செய்யணும் இல்லையா, அதனால் வந்து வேலையை செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு பாப்பா வந்து ஒரு பாப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்கில் வந்து படுத்திருக்காங்க. ஸோ புக்கெல்லாம் நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஜன்னலெல்லாம் ஜன்னல் உள்ள ஸ்க்ரீன் துணியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு நான் வந்து ஜன்னலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே உள்ள ஜன்னலையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நேராக கிச்சனுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். கிச்சனை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக தான் இருக்கும். எல்லாம் சாப்பிட்டது அப்படி அப்படியே போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி படிச்சுட்டு அப்புறமாட்டி நம்ம வந்து வேலைங்களை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா நான் வந்து வேலைங்கள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாத்திரமும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையாவே சேர்ந்துருச்சு. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹேர் பேக் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி தான். ஸோ மருதாணி நான் வந்து பறிச்சுக்கிட்டு வரேன். ஸோ இந்த ஹேர் பேக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். கொஞ்சமாக குளிர், நம்ம ஹேருக்கு வந்து அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். நான் வந்து வெந்தயம் தான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து வெந்தயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து ஹேருக்கு நம்ம வந்து தேய்க்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்பு உள்ள ஹீட்டெல்லாம் அப்படியே ரிமூவ் ஆகும், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நான் வந்து வெந்தயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியும் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, இந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். சும்மா ஒன்றா ரெண்டாக தான் நான் வந்து அரைச்சிருக்கேன், பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா மருதாணி தான் சேர்த்துக்க போகிறோம். இதோட மருதாணி அப்புறமா வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை இது இருந்தாலும் வந்து சேர்த்துக்கு சேர்த்து அரைச்சிக்கோங்க. என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டு தான் எனக்கு வந்து கிடச்சிது. ஸோ மிக்ஸ் இருக்கிற மிச்சம் இருக்கிற தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. ஹேர் பேக் வந்து கிடச்சிருச்சு.
ஒரு சூப்பரான ஹேர் பேக் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேர் பேக் வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பாத்திரத்தை வந்து தேய்க்கலாம். பாத்திரத்தை தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்குள்ளே இது வந்து நல்லாவே காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து குளிச்சுட்டு வந்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து இது ஷேர் பண்ணணும். எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய வெங்காயம் வந்து நாலு கிலோவே வெறும் ஐம்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் வெங்காயம் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கார் வந்து நேற்று வேலை விட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து கட கட கடன்னு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வேலைங்கெல்லாம் முடிக்கிறதுக்கே மணி நாலு மணி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். துணி வேறு ஊற வச்சுருக்கேன். இவ்வளோ பாத்திரம் இருக்குது. ஸோ பாத்திரத்தில் விளக்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனெல்லாம் சூப்பராகவே க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாமே தொடச்சி நீட்டாக வச்சாச்சு. பாத்திரமும் நான் தேய்ச்சாச்சு. சிங்கில் மட்டும் நான் கொஞ்சமாக வந்து ஒரு மருந்து வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நல்லா ப்ரெஷ் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா வந்து அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். இப்போ வந்து நான் வந்து துணிங்களாம் துவைக்க போகிறேன். துணி துவைச்சிட்டு நான் வந்து ஹேரை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து வெந்தயமும் அப்புறமா மருதாணி இது போட்டால் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் friends. Thank you so much for வாட்சிங். Bye bye.